யாரா அவன்?
நாற்றம் பிடித்த நடிகன், விபச்சாரத்தை பெருக்கின்ற அயோக்கியன் விஜய் நாய்.
தெரிஞ்ச எதிரியோட தெரியாத எதிரிக்கு தான் அல்லு அதிகமா இருக்கணும்.
எதை போடு,
வீசுடா, வீசி பாடுறா.
விளையாடலாமா?
கிரிக்கெட் விளையாடுற வயசா கிளம்பி உனக்கு?
இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்குது.
நீ என்ன பெரிய வசூல் மன்னனா?
இப்ப இந்த ஜில்லா படம் வெளியே வந்தது. மதுரையில வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் 4.5 கோடி வாங்கியிருந்தாரு. 23 லட்சம் லாஸ், வெறும் 23 லட்சம். உடனே விஜய் சார் கூப்பிட்டு சௌத்ரி சார் அவரும் போட்டு பணத்தை செட்டில் பண்ணி விட்டாங்க.
கத்தின்றது ஒரு படமா, அந்த படத்தை எவ்வளவு கேவலமா காரி துப்புறாங்க. அந்த படத்துக்கு வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து நெகட்டிவா இருந்தது. அதே படத்துக்கு 30 கோடி ரூபாய் லாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசர் எங்கிட்ட சொல்லியிருக்கான். தெரியுமா உங்களுக்கு? லைக்கா சுபாஷ்கரன் எங்கிட்ட நேரடியா பேசுறான். இந்த படம் வந்து அப்பட்டமா லாஸ் சார், எனக்கு வேற வழி இல்லாம நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு போனான் அவன் கதறிட்டு.
தெரியல, அப்படிதான் பேசிக்கிறாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளியா. இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
எப்ப வரும்னு சொல்லணுமா?
இத கூட நீ எடுத்துட்டு போக முடியாது.